வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய எலும்புகள் பலம் பெறுவதற்கு நாம் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும், என்னென்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நாம் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை மாற்றும் பொழுது, காலையில் எழுந்திருக்கும் பொழுது, நீண்ட நேரம் நடந்ததுக்கப்புறம், நீண்ட நேரம் வேலை செஞ்சதுக்கப்புறம் மூட்டுகளில் எலும்பு பிரதானமாக இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நமக்கு குத்துவது போன்ற வலி தோன்றுது அப்படின்னா எலும்புகள் நமக்கு ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குன்றது அர்த்தம். குறிப்பாக வந்து முதுகு வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு பகுதிகளில் இந்த மாதிரி வலி தோன்றுச்சு அப்படின்னா எலும்புகளுடைய பேலன்ஸ் வந்து நமக்கு கரெக்டாக இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அப்போ எலும்புகள் தான் நம்முடைய உடல் வந்து ஒரு வடிவமைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சரையும் ஆற்றலையும் நமக்கு வந்து வழங்குது, உடலை நமக்கு வந்து வலுவாக வைத்திருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட எலும்புகள் நமக்கு வீக் ஆகும்போது காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயங்கள் ஆறுவதற்கு தாமதமாகும். அடிக்கடி எலும்புகள் வந்து உடைந்து போகக்கூடிய சாத்தியங்களும் ஏற்படும். இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். ஸோ பலவீனமான எலும்புகள் நம்முடைய பேலன்ஸ் தடுமாற செய்யும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய எலும்புகளை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், தவிர்க்க வேண்டிய உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கீரை வகைகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய எலும்புகள் நமக்கு பலம் பெறும். எலும்புகள் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்து கால்சியம். அதனுடன் இணை ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு மினரல்ஸ்களுமே எலும்புகளினுடைய அடர்த்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. மேலும் பல உணவுகளில் இல்லாத விட்டமின் கே, ஃபோலேட் ஆகிய இரண்டு சத்துக்களுமே எலும்புக்கு அவசியம். இந்த சத்துக்கள் அனைத்துமே பச்சை நிற காய்கறிகள், அதாவது கிரீன் வெஜிடபிள்ஸ் மற்றும் கீரைகள்ல அதிக அளவில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை நிற காய்கறிகள், கீரைகள் இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்கலைன் தன்மை இருக்கு. இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய pH அளவை கூட நமக்கு சரி பண்ணி நம்முடைய எலும்பு அடர்த்தியை சரியான அளவில் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை நம்ம ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிட்றது, தினமும் தொடர்ந்து காய்கறிகள் எடுத்துக்கிறது, பச்சை இலை காய்கறிகள் எடுத்துக்கிறது, காய்கறி வடிசாறு காலை மற்றும் மாலை வேளைகள் எடுத்துக்கொள்வது, இவை அனைத்துமே எலும்பு ஆரோக்கியத்தை ஊட்டச்சத்துக்களை நமக்கு கொடுத்து நமக்கு எலும்பு ஆரோக்கியத்தை உறுதி செய்யும். பால் மற்றும் பால் பொருட்கள், ஸோ மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் பலம் பெறும். எலும்புகள் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாலே கால்சியம் தான் அதனுடைய அடிப்படை ஊட்டச்சத்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஸோ உடலில் கால்சியம் சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா எலும்புகளுடைய அடர்த்தி குறைவதோடு மட்டும் இல்லாமல் எலும்புகள் பலவீனமாகி அது எளிதில் வந்து உடைஞ்சு போயிடும். ஸோ இதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க வளரக்கூடிய வயதிலே வந்து பார்த்தோம்னா பால் மற்றும் பால் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. பால், வெண்ணெய், தயிர், சீஸு, பன்னீர் அப்படின்னு உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தை நம்ம பால் பொருட்கள் வந்து பெறலாம். பால் பொருட்கள் வந்து அலர்ஜி அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் தாவரங்களிலிருந்து பெறக்கூடிய பால் வகையின் மூலமாக தங்களுடைய உடலுக்கு தேவையான கால்சியம் சத்தை பெற்று எலும்புகளை பலப்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த தாவரத்திலிருந்து பெறக்கூடிய பால் வகைக்கான எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக பாதாம் பால் இருக்கும். அது அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பால் பொருட்கள் அலர்ஜியெல்லாம் அவங்களுக்கு அந்த பாதாம் பாலில் ஏற்படாது. ஸோ அதை அவங்க எடுத்துக்கொள்ளும்போது கால்சியம் சத்து பெற்று எலும்புகளை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். கடல் உணவுகள் மற்றும் மீன், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் பலம் பெறும்.
கடல் உணவுகளில் பொதுவாக அதிக மினரல்ஸ்கள் வந்து இருக்குது. எலும்புகள் உறுதியாவதற்கு தேவையான விட்டமின் டி சத்து கடல் உணவுகளில் அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின் டி சத்துடைய பயன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விட்டமின் டி சத்து தான் நமக்கு கால்சியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு தேவையாகவே இருக்குது. பலவிதமான கடல் உணவுகளில், மீன்களில் விட்டமின் டி, கால்சியம், ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் எல்லாமே நிறைந்திருக்கு. இவை அனைத்தும் எலும்பினுடைய அடர்த்தியை அதிகரித்து வயதாகக்கூடிய காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளிட்ட பலவித எலும்பு குறைபாடுகளை முன்னாடியே நமக்கு வராமல் தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அந்த குறைபாடுகளையும் சரி செய்யும். ஒருவேளை நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றீங்க, நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்காமல் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் சைவ உணவு சாப்பிடுபவர்களாக இருந்தீங்கன்னா இயற்கையாகவே விட்டமின் டி சத்து சூரிய ஒளியின் மூலமாக பெற முடியும். காலையில் நீங்கள் ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த விட்டமின் டி சத்து சூரிய ஒளியின் மூலமாக தோள்களின் மூலம் பெறப்பட்டு உங்களுடைய எலும்புக்கு கிடைக்கும். அந்த விட்டமின் டி சத்து பிற ஊட்டச்சத்துக்களை உறிந்து உங்களுடைய எலும்புகளை வந்து பலப்படுத்தும். விதைகள் மற்றும் நட்ஸ் நம்ம தினமும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் நமக்கு பலம் பெறும். கால்சியம் தவிர புரதம் மற்றும் வேறு சில மினரல்ஸ்களுமே எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவைதான். So magnesium, zinc, vitamin E, folate ஆகிய அனைத்து மினரல்ஸ்களுமே பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, இந்த மாதிரி அக்ரூட் பருப்புகள் என்று சொல்லக்கூடிய அந்த வால்நட்டு, இந்த மாதிரி பருப்பு வகைகள் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா விதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி விதைகள், அதுக்கப்புறம் இன்னும் குறிப்பாக ஆளி விதைகள், இந்த மாதிரி பூசணி விதைகள், இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வேறு சில மினரல்ஸ்களான அந்த magnesium, zinc, vitamin E, folate எல்லாம் இருக்குது. ஸோ விதைகள் மற்றும் நட்ஸ் தினமும் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அதை நீங்கள் டெய்லி உங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் பெறப்பட்டு எலும்புகள் உங்களுக்கு பலம் பெறும். ஆரஞ்சு பழத்தை நீங்கள் எலும்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். உடலுக்கு தேவையான கோலோஜன் உற்பத்திக்கு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அவசியம். இந்த விட்டமின் சி சத்து உடலினுடைய இணைக்கக்கூடிய திசுக்கள் மற்றும் எலும்பு மஜ்ஜைகள் அனைத்தையுமே உருவாக்குறதுக்கான கோலோஜனை உருவாக்கும். எனவே ஆரஞ்சு பழங்கள் நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, இப்போ நீங்கள் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து கிடைக்கும். அது கோலோஜன் உற்பத்தியை உங்களுக்கு வந்து ஊக்குவிக்கும். அப்போ கோலோஜன் உற்பத்தி ஊக்குவிக்கும் போது எலும்புகள் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகள் வந்து நமக்கு பலமாக தான் இருக்கும். ஸோ இந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் பலம் பெறும். இன்னும் ஒரு சில உணவுகளை நம்ம குறைவாக எடுத்துக்கொள்ளணும், அல்லது அந்த உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கிறதா நல்லது. ஒருவேளை அந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் பலவீனமாயிடும். ஸோ அப்போ அந்த பலவீனப்படுத்தக்கூடிய உணவுகளை என்னென்ன அப்படின்றதையும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அந்த வகையில் காஃபி வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான பானமாக கருதப்படுது. இப்போ உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி தரக்கூடிய காஃபி இல்லாமல் பொழுது விடியாது அப்படின்னு நம்ம பல பேரும் சொல்லுவோம். காஃபி கொட்டையில் 20% அளவுக்கு நம்ம சிக்கரி வந்து சேர்க்கணும். தினமும் நம்ம காஃபி எடுத்துக்கிறோம்னா 2 கப் காஃபி நமக்கு வந்து போதுமானது. இது அதிகமாச்சு அப்படின்னா அந்த அளவு அதிகமாகும் போது காஃபியில் இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன பண்ணும் அப்படின்னா எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய கால்சியம், இரும்பு, துத்தநாகம் போன்ற சத்துக்களை உடலில் சேர விடாமல் தடுத்துரும்.
இதனால் எலும்புகளுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காததால் எலும்புகள் வலுவிழந்து போவதில் காஃபி ஒரு முக்கியமான பானமாக ஒரு எனர்ஜி ட்ரிங்காக கருதப்படுது. காஃபியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா காலையில் அந்த வெறும் வயிற்றுலாம் எடுத்துக்காம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செரிமானத்தை தூண்டுவதற்கு வேணால் நீங்கள் ஒரு கப் காஃபி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது ஒரு கப் காஃபி எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுடைய உடலையும் பாதிக்கும், மனதையும் பாதிக்கும், எலும்புகளையும் வெகுவாக பாதிக்கும் அப்படின்றத நீங்கள் உங்களுடைய மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. ஸோ காஃபி வந்து அளவாக தான் எடுத்துக்கணும். உப்பு அளவாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நாள் ஒன்றுக்கு ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவை 2.3 மில்லிகிராம் அளவு தான் உப்பு. ஸோ இந்த அளவு வந்து நீங்கள் அதிகரிக்கிற, அதாவது இந்த அளவு வந்து நீங்கள் தாண்டும் போது உப்பினுடைய அளவு அதிகரிக்கும் போது அது சிறுநீரகத்தை வந்து பாதிக்கும். அன்றாட பயன்பாட்டில் உப்பினுடைய அளவு அதிகரிச்சதுன்னா நீங்கள் உடலில் வந்து கால்சியம் சத்தை இழந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா உப்பு வந்து சிறுநீரகங்கள் வழியாக உடலில் இருக்கக்கூடிய கால்சியத்தை அதிக அளவு வெளியேற்றிடும். அளவுக்கு அதிகமாக உப்பு பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற அந்த எலும்பு மெலிவு நோய் ஏற்படும். இப்போ பெண்கள் எல்லாம் மாதவிடாய் காலத்தில் ஆஸ்டியோபோரோசிஸ் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். ஸோ அதனால் நீங்கள் உப்பு வந்து அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ தினமும் 2.3 மில்லிகிராம் உப்பு அப்படின்றது உடலில் ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒருவேளை உங்களுக்கு இதய நோய், சிறுநீரக நோய், உயர் ரத்த அழுத்தம்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் இந்த அளவில் தான் உப்பு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவை விட குறைவாக சாப்பிட்றது. ஸோ இப்போ குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த அளவை வந்து 2.3 மில்லிகிராம் அளவுக்கும் குறைவாக நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. வெள்ளை சர்க்கரை நமக்கு எலும்புகள் வலுவிழந்து போவதில் முக்கிய பங்கு வகிக்குது. தினமும் 30லேருந்து 40 கிராம் வரையாவது நம்ம வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பெரும்பாலானவர்கள் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற அந்த நோய் தாக்குதலுக்கு உள்ளாவதில் வெள்ளை சர்க்கரைக்கு வந்து அதிக பங்கு இருக்குது. எலும்புகளை நமக்கு உருக்குலைக்க செய்வதில் வெள்ளை சர்க்கரைக்கு முதலிடமே கொடுக்கலாம். இப்போ அன்றாடம் நம்ம இனிப்பு உணவுகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சிங்களேன், அது கூடவே பிற ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம தவிர்க்காமல் சாப்பிடணும். அப்படி சாப்பிடலன்னா சர்க்கரை வந்து எலும்புகளுக்கு தான் முதல்ல தீமை பண்ணும். அது குறிப்பாக இன்னும் நமக்கு இந்த பிபி ப்ராப்ளம், புற்றுநோய் இதெல்லாமே நமக்கு வரவழைச்சிடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. சுகர் ப்ராப்ளம், கேன்சர்ஸ் தான் நமக்கு வரவழைச்சிரும். அதனால் சர்க்கரையை வந்து நம்ம அளவாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. செயற்கை குளிர்பானங்கள் நம்ம அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். 200 மில்லி அளவு சோடாவில் 10 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கப்படக்கூடிய இந்த செயற்கை பானங்கள் உங்களுடைய உடலுக்கு என்ன நன்மைகள் தரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? 1% கூட இந்த குளிர்பானங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது. இப்போ குளிர்பானங்கள் இருக்கக்கூடிய பாஸ்பாரிக் அமிலம் உடலில் கால்சியம் உறிஞ்சப்படுவதை தடுத்துரும், எலும்பு அடர்த்தியும் குறைச்சிரும், எலும்புகளை மென்மையாக்கி எலும்பு முறிவுக்கு வழிவகை செய்யும். இப்போ எலும்பினுடைய ஆரோக்கியத்திற்கு நெகட்டிவாக இந்த குளிர்பானங்கள்லாம் செயல்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் செயற்கை குளிர்பானங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது தான். ஆல்கஹால் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆல்கஹால் நம்ம அளவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய உடலுக்கு நன்மை தான் அப்படின்னு கட்டுக்கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஆல்கஹால் நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது உங்களுடைய உயிருக்கும் மனதுக்கும் அது வந்து கேடு விளைவிக்கக்கூடியது தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்கஹால் எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களுடைய உடலில் யூரிக் அமிலத்தை அதிகரிச்சிடும். அப்போ உங்களுடைய மூட்டுகளில் அந்த யூரிக் அமிலம் தங்கிடும் போது வலியை உண்டாக்கும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிங்கன்னா ஆல்கஹால் அருந்துபவர்கள் எலும்பு அடர்த்தி குறைஞ்சிரும். வலிமையான அவங்களுடைய எலும்புகள் வந்து மென்மையாக்கி எலும்பு முறிவுக்கு அது உங்களுக்கு வழிவகை செய்யும். அதாவது குறிப்பாக ஆல்கஹால் வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அனைவருமே அதை எடுத்துக்கொள்ளக்கூடாத ஒன்று தான். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உடலும் மனதும் எலும்புகளும் வெகுவாகவே உங்களுக்கு வந்து பாதிக்கும். எப்படிப்பட்ட நீங்கள் ஆரோக்கியமானவர்களாக இருந்தாலும் ஆல்கஹால் உங்களை சீக்கிரத்திலேயே வந்து எலும்புகளை வந்து வலுவிழக்க செஞ்சிடும்.
அதனால் இந்த உணவுகளையும் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் இதில் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறது அல்லது இந்த உணவுகளை விட்டு விடுவது நல்லது. முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு எலும்புகளை பலப்படுத்தி கொண்டு நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.